இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, இப்போ வெள்ளாள சந்தையை தாண்டி வந்து இப்போ இன்னும் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க, வந்து கொண்டிருக்காங்க மகளே. மகளே குடுவாடி தான் குடு இப்படி அடிக்கடி வராங்க கோயிலுக்கு. இந்த ஆறாக்கள் இந்த வார கோயில் தான் மகளே. இப்போ அங்கே போயிருக்கு மகளே சாமி. பாருங்க மகளே, ஒரு நாள் திருவிழாண்டாடி அங்கே கோயிலில் எவ்வளோ சன நேருங்க மகளே. முன்னுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க நாங்களே அவன் ஆக்கள். பாருங்க மகளே, இல்லை நடுவில் ஒரு இடம் இருக்கு, அது அங்கால போயிடலாம் மகளே. இங்கே பிள்ளையாடிக்கு போகிறதுக்கு மகளே எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்க மகளே. லைன் லைன் அவராசி பேர் அங்கால வழியால் போய்ப்பாங்க மகளே. இந்த வருது மகளே பார்த்தீங்கன்னா மகளே, இந்த ஆடி வராங்க மரா பின்ன. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, இப்போ வெள்ளாள சந்தையை தாண்டி வந்து இப்போ நம்மளோட மூணு சாமிகளும் போய்க்கொண்டிருக்கு மக்களே. பாட்டு வீடியோ இப்போ ஆரம்பம் மக்களே. எப்படி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க மகளே, கையெல்லாம் கிளைக்க தூக்கிட்டு போகிறாங்க. முன்னுக்கு என்னன்னா மகளே, பால் குடம் வைத்திருக்கு மகளே இதுக்கு முன்னுக்கு. பார்த்தீங்கன்னா மகளே, பால் குடம் தான் மகளே எடுத்து வந்ததுக்காக இந்த அவங்களே பால் குடம் ஒரு ஆள் நிறைய பேர் மகளே பால் குடம் எடுக்கிற இந்த ஓடி போகிறாங்க முன்னுக்கு நிறைய பேர் ஆல்ரெடி நல்லா நின்று கொண்டிருக்கு. இன்னும் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க, வந்து கொண்டிருக்காங்க மகளே. எப்படி எடுத்து வராங்க பாருங்க மகளே. பால் கூட சின்ன பிள்ளைகள் ஒரு பக்கம், பெரிய ஆட்கள் ஒரு பக்கம் மக்களே, ஒவ்வொரு ஆட்களை எடுத்து வருவாங்க. இங்கே கொஞ்சம் பேர் எடுத்து வராங்க மகளே. இன்னும் சற்று நேரத்தில் சுவாதி அம்மன் காலடியை நெருங்கி இருக்கிறது மக்களே. சைட்டாகி கொண்டு வராங்க மகளே. பாருங்க மகளே, எவ்வளோ சின்ன பிள்ளைகள் எல்லாம் அடுத்து வருவாங்க. வீடியோ பெஸ்ட் பார்ட் பார்க்க பெஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு பாருங்க மகளே. இங்கே எல்லாம் எங்களை சந்தி மகளே, பால் பண்ணி அடி சந்திஞ்சால அதெல்லாம் போய்கிட்டு இருக்காங்களே. எவ்வளோ பேருண்டு பாருங்க மகளே, வந்து கொண்டிருக்காங்க. இப்போ அப்படியே இப்போ அங்காள மகளே சுவாதி மங்களுடைய அதை நெருங்க மகளே என்ன என்னதாலே போகிறாங்க மகளே. ஒவ்வொரு ரிஞ்சல் ரிங்ஸ் எல்லாம் குடுபாடு மகளே, குடுபாடு தான் குடு இப்படி அடிக்கடி வராங்கன்னு பாருங்க மகளே.
எப்படி தெய்வம் ஆடி ஆடி வராங்கன்னு மகளே. முன்னுக்கு முயன் அடிக்கிறார்கள், பின்னைக்கும் தெய்வம் ஆடி வராங்க. இது நாயனிக்கு ஆடுறார்கள், காத்தாங்க வருது. எவ்வளோ வேற மகளே. இது நம்மளோட பாக்ஸ் பட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, அது அங்கா மகளே. ஓ நம்ம இப்போ நம்ம இப்போ சிவாஜி அம்மனுக்கு தான் மகளே போய் இன்னும் எங்களுக்கு இங்கே வருவோம் மகளே. நம்ம இந்த அதுக்கு தான் மகளே போய்க்கு மகளே. இந்த சைடுக்கு நம்ம வந்தாச்சு மகளே. வழியா வழி திறந்துக்கு மகளே. இப்போ அங்கே போய்க்கிட்டு இருக்க பார்ப்போம். சரிங்க மகளே, எவ்வளோ சாமி குமிஞ்சு தண்டது கடையில். ஏன்னா மகளே இங்கேயும் பூசை நடக்கிற மகளே. இப்போ சாமி அந்த வந்து கொண்டிருக்க பாருங்க மகளே, எப்படி ஆலவரமாக ஆடி ஆடி வந்து திரிக்கண்டு எவ்வளோ பேர் இப்போ அதுக்கு போகுது மகளே அந்த கோயிலுக்கு. இந்த ஆடுறார்கள், இந்த வாராங்க. பார்த்தீங்கன்னா மகளே முன்னுக்கு வராங்க, சாட்டி அடிக்கிறார். எப்படி ஆடி வராங்கன்னு பாருங்க மகளே. பா ஏதோ பால்குள்ள அடுத்து வருவாங்க மகளே. இந்த மகளே கொண்டு வைப்பாங்க. மராத்தா மகளே அங்கால எடுத்து போவாங்க. வீடியோ கிளிக் பண்ணா ஃபுல்லாக பாருங்க மகளே. அதங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகி மகளே. இங்கே பார்த்தீங்கன்னா மகளே, அது நல்ல கோயில் தான் மகளே. இப்போ அங்கே போயிருக்கு மகளே. சாமி வெஞ்சாலை நிறைய பேர் வந்தால் அது மகளே சூம் பண்ணி காட்டுற மகளே பாருங்க. அதில் ஏரியெல்லாம் அப்படியே ஊற்றுவாங்க மகளே பாலெல்லாம். அந்த அம்மா ஆடி திரிக்கு மகளே, தான் காட்டுறாங்க. நாயனிங்கெல்லாம் ஆடுறாங்க. அது ஒரு நாம்புறாங்க கோயில் தான் மகளே. பாருங்க மகளே, ஒரு நாள் திருவிழாண்டாடி எங்களை கோயிலில் எவ்வளோ சனகண்டு. இப்போ நீங்கள் பிள்ளையாடிக்கு போங்க மகளே, உங்களுக்கு சும்மா சனம் எவ்வளோ சனம் பா
பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி கல்லூரி.
பார்த்துரியெல்லாம் ஃபுல்லாக வீடியோ வரும் மக்களே, அதை நீங்கள் பாருங்க. எவ்வளோ மோட்டைகளெல்லாம் இருக்கேன்னு பாருங்க மகளே. இங்கே மகளே, ஒரு பை வேட்டியை முறை கட்டி வராரு.
உந்தன் பிடிச்சா.
என் மகராசி மக்களே, அன்புடன் ஆக்கலப்பா செல்ஃபி ஒன்று பிடிக்க
நேருங்க மகளே, முன்னுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க நாங்களே அவன் ஆக்கள் மகளே.
புரிஞ்சுட்டு நம்ம அந்த அவர் செய்வார் பிடிக்குமா
திண்டு போடா வந்து போ.
எடுத்து போ.
வந்தபட அங்கால போய் காட்டுவோம் மகளே. அந்த சாமி அந்த இடத்தை இருத்தடியாக மகளே. அதை தூக்கிட்டு வந்த ஆக்கள் இப்போ கிளப்பாருங்க மகளே. எங்கால பாருங்க மகளே, எப்படி எவ்வளோ சாணம் இங்கே எவ்வளோ எப்படி நம்ம அங்கே எவ்வளோ பாருங்க மகளே, பார்த்தாலே தெரியுது. அதை கொண்டு மேலுக்கு வச்சிருக்காங்க மகளே, உங்களுக்கு தெரிய நினைக்கும். நிறைய பேர் ஆக்கள் மகளே. பாருங்க மகளே, இல்லை நடுவில் ஒரு இடம் இருக்கு, அது அங்கால போயிடலாம் மகளே. இங்கே இருங்க மகளே, எவ்வளோ ஒரு வீடியோ எடுக்காங்க. அதனால இந்த மூணு சாமி இந்த இருக்கு மகளே. பார்த்தீங்கன்னா இப்போ லைனாக வராங்க மகளே. இப்போ சாமி தூக்கப்படும் மகளே. பிள்ளையாடிக்கு போகிறதுக்கு மகளே. எவ்வளோ பேர் வாராங்கட்டு பாருங்க மகளே. லைன் லைன் வருவடி மகளே. இப்போ அரவாசி பேர் வந்தாச்சு மகளே. இன்னும் ஆட்கள் வந்து கொண்டா மகளே இருப்பாங்க. இந்த உடுக்க அடிக்கிற அண்ணாச்சி இந்த வாரார் மகளே.
ஆக்கள் வந்து மகளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் இல்லை மகளே. அங்கே நின்று கொஞ்சம் பேர் இருக்காங்க. சாமி தூக்கியாச்சு மகளே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யாராச்சும் பேர் அங்கால வழியால் போய்ப்பாங்க மகளே. இந்த வருது மகளே பார்த்தீங்கன்னா மகளே, இந்த ஆடி வராங்க மரா பின்னுக்கு கூட எல்லாம் அடுத்து வராங்க. இந்த மேலே ஆடி வருது மகளே. பாருங்க மகளே, சாமி வருது பாருங்க மகளே. முன்னுக்கு வர்றது பிள்ளையார். பிள்ளையார் வந்தது இவரோ ஒவ்வொரு சாமியா வரும் மகளே. இந்த ரெண்டாவது அம்மாள் வராங்க இருக்கு ரெண்டாவது. அடுத்த வர சிவபெருமா மகளே. இந்த மேலே அடிச்சு அடிச்சு கொண்டு வராங்க மகளே. அதையும் எப்படி தூக்கிட்டு வராங்கன்னு பாருங்க மகளே. அது பாருங்க மகளே, உங்க எத்தனை எல்லாம் தூக்குறாங்க மகளே. பார்த்தீங்கன்னா மகளே இங்கே
ஓயாடா. யாரு தான் நடத்துறேன்?
இப்போ பார்த்தீங்கன்னா மகளே ரோட்டுக்கு அரித்து மகளே முழுவதும் இப்படியே நீட்டுக்கால பிள்ளையாடியால போவோம் மகளே. பாருங்க மகளே எப்படி இருக்கிற சனம் போகத்தான் மக்களை செய்து பின்னுக்கு போடுவாங்க முன்னுக்கு போவாங்க. இதெல்லாம் மகளே தீக்கட்ட மகளே எப்படி இருக்கேன்னு பாருங்க மகளே. கடைசி நாத்தண்டா உங்களுக்கு தெரியும் மகளே. அந்த இது தீ பற்ற வைக்கிற வீடியோ ஒன்று வரும் மகளே. அதை நீங்கள் பாருங்க சொல்லிக்கொண்டு.